மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, Thalapathy Vijay அவர்கள் தன்னுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த போறாராமா. இந்த ஒரு அறிவிப்பு அவரே வந்து தன்னோட எக்ஸலத்தில் வெளியிட்டிருக்காரு. இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த மாநாடு எங்கே, எத்தனாம் தேதி, எப்படி நடக்குங்கிறத நம்ம பார்த்துருவோம். Thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது இருபத்தஞ்சு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மதுரையில ஒரு மாநாடு நடத்த போறாராமா. அதாவது இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த போறாராமா. இந்த மாநாட்டை மதுரையில எங்கே நடத்த போறாங்க அப்படிங்கிற எக்ஸாக்ட் தகவல் நமக்கு கிடைக்கல. பட் ஆனா ஒரு நமக்கு கிடைச்ச தகவல் படி கூட கோவில் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த ஒரு பகுதியில பாத்தீங்கன்னா முந்நூறு ஏக்கர் பரப்பளவுல இந்த மாநாட்டை நடத்த போறதா தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. அதற்கான பந்தக்கால் நடும் விழாவை இன்னைக்கு நடத்தியிருக்காங்க. ஸோ பந்தக்கால் நடும் பொழுது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூடவே டிவிகே அணில் குஞ்சுகள் அனைவரும் அங்கே உட்கார்ந்துருந்தாங்க. ஸோ அந்த அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா நியூஸ்லேயும் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாநாடு, இந்த இரண்டாவது மாநில மாநாடு நடக்கக்கூடிய அந்த ஒரு தேதி ஒரு முக்கியமான தேதி. ஏன் அப்படி ஏன் அப்படி கேட்டிங்கன்னா, இந்த தேதி அன்னைக்கு வேற ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் இருக்கு. என்ன விசேஷம்னா, கேப்டன் விஜயகாந்த், தேமுதிகவினுடைய தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி பிறந்த நாள். ஸோ அந்த ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு Thalapathy Vijay அவர்கள் இந்த டிவிகேவினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துறாரு. ஸோ இது சம்பந்தமா டிவிகேவினரிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் பார்த்தீங்கன்னா, ஏன் கரெக்டாக கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு இந்த மாநாட்டை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர்கள் சைடில் இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மீது Thalapathy Vijay அவர்கள் நல்ல மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவருடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நபர்னா அவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் தான். ஸோ அவருடைய நினைவா அவரை வந்து பெருமைப்படுத்தும் விதமா Thalapathy Vijay அவர்கள் தன்னோட இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில வச்சிருக்காரு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த அன்னைக்கு இந்த மாநாட்டை வந்து நடத்துறாரு. ஸோ அதுக்காகத்தான் வந்து இந்த மாநாடு அங்க நடக்க போகுது. முக்கியமா பாத்தீங்கன்னா மதுரை மண்ணில் ஏன் வைக்கிறாங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா மதுரை மைந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவருடைய நினைவகமா அங்க வந்து இந்த மாநாட்டை நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே சைடுல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி மக்களே, கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு Thalapathy Vijay அவர்கள் நடத்தக்கூடிய இந்த மாநாடு பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.